அன்பு நண்பர்களே வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள காப்பகம் மற்றும் சாலையோர தொழிலாளர்களுக்கு இன்று மதிய உணவு வழங்கினோம். இன்று மதிய உணவு வழங்க உதவி செய்த அருமை தோழர்கள் சிவா, புனிதா அவர்களுக்கு கரம் கொடு மனித அறக்கட்டளை நண்பர்கள் சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எங்களுடைய இந்த பயணங்களில் மிகவும் முக்கியத்துவமாக வாய்ந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய பயணங்களை செழுமை பெற செய்யக்கூடிய தர்மா கருணை இல்ல ஆலோசகரும் கரம் கொடு மனித அறக்கட்டளை சிங்கை வாழ் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான திரு ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியினையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோருக்கும் இந்த உலகத்தில் இல்லாமை, பசி என்ற ஒரு சூழல் இல்லாமல் அவருடைய வயிறு பசி என்ற வாட்டத்தில் துன்புறாமல் இருக்கவே நம்மளுடைய பயணங்கள் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் இயன்றவரை பிறரின் பசியை போக்குவோம். கரம் இணைந்து.
நீ நான் சிவம், வாழ்வே தவம், அன்பே சிவம். ஆத்திகம் பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அன்பாகும். நாத்திகம் பேசும் நல்லவருக்கோ அன்பே சிவமாகும். அன்பே சிவம், அன்பே சிவம் என்போம். அன்பே சிவம், அன்பே சிவம் என்போம். அன்பே சிவம், அன்பே சிவம் என்போம்.
நாம் ஒரு செயல் செஞ்சால் அது நமக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதே செயல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது நடந்தால்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு இருக்கணும்.
காசும் தரமாட்டேன் பாட்டி, சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்றியா?
எதையோ எதிர்பார்த்து உதவி செய்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கறத நம்ம திருப்பி செஞ்சாலே போதும். ஆனால் எதையுமே எதிர்பார்க்காம உதவி செய்கிறவங்களுக்கு அவங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் நாம் ஒன்று செய்யணும். நம்ம நம்ம வேலை, நம்ம கடமையை செம்மையாக செஞ்சுட்டு அந்த நதி மாதிரியே போய்கிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, அவ்வளோதான் மேட்ரு.
அவங்க ஆசையே அவங்களே நிறைவேற்றிக்கிட்டா என்ன கிக்கு இருக்க போது? மற்றவங்க ஆசையை நிறைவேற்றுறது தானே கிக்கே.